ஓம் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும். ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். கஞ்சி காமாட்சியே நமகவும். மதுரை மீனாட்சியே நமகவும். காசி விசாலாட்சியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். சதுர்முகநாயகியே நமகவும். சதுர்வேதநாயகியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். கல்யாண சுந்தரேஸ்வரியே நமகவும். திருமாங்கல்லீஸ்வரியே நமகவும். தீர்க்க சுமங்கலீஸ்வரியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். சர்வ குல குல பித்ருகளே நமகவும். சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். எட்டு திசலிங்கங்களே நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நவராத்திரி பூஜையே நமகவும். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் பூஜையே நமகவும். பஞ்சமி தின பூஜையே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் மேஷராசிலிங்கமே நமகபும். ஓம் ரிஷபராசிலிங்கமே நமகபும். மிதுன ராசிலிங்கமே நமகபும். ஓம் கடகராசிலிங்கமே நமகபும். சிம்மராசிலிங்கமே நமகபும். கன்னியாராசிலிங்கமே நமகவும். துலா ராசிலிங்கமே நமகபும். விருச்சிக ராசிலிங்கமே நமகவும். தனுசு ராசிலிங்கமே நமகபும். மகர ராசிலிங்கமே நமகவும். கும்ப ராசிலிங்கமே நமகவும். மீன ராசிலிங்கமே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் இந்திரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் அக்னிலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் யமலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் நிருதிலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் வருணலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் வாயுலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் குபேரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய.
ஓம் ஈசான்யலிங்கமே நமகவும்.
ஓம் நம
எண் திசலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் எட்டு திசலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய.
குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் எண் திசலிங்கங்களே நமகவும்.
நம சிவாய நமகவும்.
நமகவும்.
ஓம் நம சிவாய நமக.
சந்திராய நமகவும். ஓம் அங்காரகரே நமகவும். ஓம் புதாய நமகவும். ஓம் பிரகஸ்பதியே நமகவும். ஓம் சுக்ராய நமகவும். ஓம் சனீஸ்வராய நமகவும். ஓம் ராகுவே நமகவும். ஓம் கேதுவே நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நமகவும். ஓம் அக்னியே நமகவும். ஓம் யமாய நமகவும். ஓம் நிருதியே நமகவும். ஓம் வருணாய நமகவும். ஓம் வாயுவே நமகவும். ஓம் குபேராய நமகவும். ஓம் ஈசான்யாய நமகவும். ஓம் எண் திசை தேவர்களே நமகவும். குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் சரஸ்வதியே நமகவும். மகாவிஷ்ணுவே நமகவும். ஓம் மகாலட்சுமியே நமகவும். குருச்சலிங்கேஸ்வராய நமகவும். குருச்சலிங்கேஸ்வரியே நமகவும். சதுர்திசை குருச்சலிங்கேஸ்வராய நமகவும். சதுர்திசை குருச்சலிங்கேஸ்வரியே நமகவும். மும்மூர்த்திகளே நமகவும். முத்தேவியரே நமகவும். குருச்சலிங்கேஸ்வரியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் முனீஸ்வரியே நமகவும். ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமகவும். ஓம் ராஜராஜேஸ்வரியே நமகவும். ஓம் பிரபராம்பிகையே நமகவும். ஓம் பராசக்தியே நமகவும். ஓம் பராசக்தியே நமகவும். ஓம் சக்தியே நமகவும். அர்த்தநாரீஸ்வரியே நமகவும். ஓம் சக்தியே நமகவும். பராசக்தியே நமகவும். உமையவளே நமகவும். சாமுண்டீஸ்வரியே நமகவும். மகாகாளியே நமகவும். மகாருத்ரியே நமகவும். கருமாரி அம்மனே நமகவும். கருமாரி அம்மனே நமகவும். குருச்சலிங்கேஸ்வரியே நமகவும். சதுர்திசை குருச்சலிங்கேஸ்வரியே நமகவும்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். சர்வ குல குல பித்ருகளே நமகவும். சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். ஓம் எல்லைக்காவல் கங்கையம்மனே நமகவும். ஓம் எல்லைக்காவல் கங்கையம்மனே நமகவும். ஓம் கிராமக்காவல் கனகதுர்க்கையே நமகவும். ஓம் கிராமக்காவல் கனகதுர்க்கையே நமகவும். வன எல்லைக்காவல் ஆஞ்சநேயாய நமகவும். மாரியே நமகவும். கருமாரியம்மனே நமகவும். ஓம் காமாட்சியே நமகவும். விசாலாட்சியே நமகவும். ஓம் காமாட்சியே நமகவும். விசாலாட்சியே நமகவும். மீனாட்சியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் நவராத்திரி தின ஐந்தாம் நாள் சங்கல்பம். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் நவராத்திரி தின பஞ்சமி தின சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழில் வளம் சிறக்க தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கடன் வாங்காதிருக்க வாங்கின கடன் எல்லாம் தீர்ந்திட குழந்தைங்க நல்லா படித்திட புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்ம காலத்தில் படித்திட பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர கணவன் மனைவி உறவு பலப்பட சுகப்பட சண்டை சச்சரவுகள் நீங்கிட குடும்பத் தகராறுகள் நீங்கிட மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாடோடு கட்டி முடிக்காத வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்ற வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அனுதினமும் சித்தித்திட்டு அருள்வாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே. துட்டர்கள் சம்பரிக்க சத்ருகள் சம்பரிக்க செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்ற வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே. நவராத்திரியின் பஞ்சமி தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் சகல வைபவ பூஜா பலம் உலக மக்களுக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வரா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் சக்தியே நமக, பராசக்தியே நமக, உமையவளே நமக, உமாமகேஸ்வரியே நமக, குளிர்ச்சிலிங்கேஸ்வரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய.
மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். பஞ்சமி தின குளிர்ச்சிலிங்கேஸ்வரி இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் உலக மக்களுக்கு தாரை வார்த்து தருவாய் ரவி. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நம. சர்வம் சிவார்ப்பணம். உலக மக்கள் எல்லாம் சிறக்க, உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட இன்றைய தினம் பஞ்சமி தினம் செய்த பூஜைகள் எல்லாம் உலக மக்களுக்கு நற்காரியங்களாக சித்தித்திட்டருள்வாயிரவி. ஹரஹராய சிவசிவாய சங்கராய் சதாசிவாய ஓம் நம சிவாய நம. பரமேஸ்வராய சங்கராய சதாசிவாய் ஓம் நம சிவாய. சர்வம் சிவார்ப்பணம்.